அந்தேரியின் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளை இணைக்கும் கோபால் கிருஷ்ணா கோகலே மேம்பாலம் திறப்பு. மும்பையின் அந்தேரி பகுதியில் அமைந்துள்ள கோகலே பாலம் 7 ஆண்டுகால பகுதி மற்றும் முழுமையான முடக்கத்திற்கு பிறகு தற்போது முழுமையாக போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டுள்ளது. இது அந்தேரியின் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகளை இணைக்கும் ஒரு முக்கிய பாலமாக செயல்பட்டு அப்பகுதி மக்களின் போக்குவரத்து நெரிசலை குறைத்து பயணிகளுக்கு பெரும் நிம்மதியை அளித்துள்ளது. கோகலே பாலம் அதன் கட்டமைப்பு பாதுகாப்பு குறித்து எழுந்த கவலைகள் காரணமாக 2017ஆம் ஆண்டு பகுதியளவு மூடப்பட்டது. பின்னர் 2022ஆம் ஆண்டு நவம்பரில் முழுமையாக மூடப்பட்டது. இதன் புனரமைப்பு பணிகள் உடனடியாக தொடங்கப்பட்டு 2021ஆம் ஆண்டிலேயே பழைய கட்டமைப்பை இடிக்கும் பணி தொடங்கப்பட்டது. புதிய பாலத்தின் கட்டுமான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வந்தன. பாலம் மூடப்பட்டதால் அந்தேரி பகுதியில் கிழக்கு மேற்கு இணைப்பு கடுமையாக பாதிக்கப்பட்டது. பள்ளி செல்லும் குழந்தைகள் முதல் அன்றாட பயணிகள் வரை அனைவரும் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டனர். போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து பயண நேரம் வெகுவாக உயர்ந்தது. புனரமைப்பு பணிகள் எளிதாக அமையவில்லை. கோகலே பாலம் மற்றும் பர்ஃபிவாலா மேம்பாலத்திற்கு இடையே ஆரம்பத்தில் சீரமைப்பு சிக்கல்கள் எழுந்தன. இதனால் கட்டுமான பணிகளில் தாமதங்கள் ஏற்பட்டன. இந்த சிக்கல்களை சரி செய்யும் வகையில் மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. முழுமையாக மீண்டும் திறப்பு. இந்த புனரமைப்பு பணிகளின் முதல் கட்டமாக பாலத்தின் ஒரு பகுதி 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் போக்குவரத்துக்கு திறக்கப்பட்டது. இறுதியாக பர்ஃபிவாலா மேம்பாலத்துடன் முழுமையாக இணைக்கப்பட்ட பாலத்தின் இரண்டாம் கட்டம் கடந்த மே 11, 2025 அன்று திறக்கப்பட்டது. இதன் மூலம் கோகலே பாலம் தற்போது முழுமையாக செயல்பட்டு வருகிறது. நன்மைகள் மற்றும் எதிர்கால பயன்கள். கோகலே பாலம் முழுமையாக திறக்கப்பட்டிருப்பது அந்தேரி மக்களுக்கு பல நன்மைகளை தரவுள்ளது. இது போக்குவரத்து நெரிசலை கணிசமாக குறைக்கும். கிழக்கு மேற்கு பகுதிகளின் இணைப்பு மேம்படுத்தப்படும். குடியிருப்பாளர்களுக்கு பாதுகாப்பான மற்றும் வசதியான பயணம் உறுதி செய்யப்படும். நீண்டகாலமாக எதிர்பார்க்கப்பட்ட இந்த மறுதிறப்பு அந்தேரி பகுதியில் போக்குவரத்து உள்கட்டமைப்பில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளது.